என்னாருடைய சிவனை போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய பலன்களை பற்றி தான் பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்க போறார் அதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு மத்தியமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் உண்மை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க அவர் ஒரு சுபகிரகம் யாருக்கும் பெரிய அளவுக்கு கெடுதலை செய்வதில்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கறத உண்மையை தவிர குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஆகிறார் அப்படின்னாலே அதே நன்மைகளை தான் நமக்கு தரப்போகிறார் அப்படிங்கறத நம்ம மனசுல நினைச்சுக்கணும் அடுத்தது பாருங்க மிதன ராசிக்கு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா உங்கள் ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுடைய கெட்டது எல்லாத்தையுமே விலக்கி கெட்ட சேர்க்கைகள் கெட்ட நண்பர்கள் கெட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மைகளை மற்றும் மே பெற்றுடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பேசியுடைய முழு பலன் ஆகும் அதே போல குரு ஒரு இடத்துக்கு மாறும் பொழுது அந்த வீட்டினுடைய அந்த கிரக நிலைகள் அது மட்டும் இல்லாம அந்த துறைகள் எல்லாமே வந்து புகழடையும் பெயர் வாங்கும் அதே போல் அதில் கூடிய திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பார்த்துக்கலாம் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகம் எப்படி வேணால் இருந்துட்டு போகலாம் என்ன தசாபுத்திகள் வேணால் நடக்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு மிதன ராசிக்கு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்கிறேன் அந்த துறைகளில் நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிறத பாருங்கள் அதில் கல்வித்துறை ஸ்கூல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்ஸ்டியூட் சம்மந்தப்பட்டது காலேஜ் சம்பந்தப்பட்ட கல்வித்துறைகள் அனைத்துமே பிரபலமாகும் தபால் துறை தகவல் தொடர்பு துறைகள் சுற்றுலாத்துறை போக்குவரத்து துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் பினான்ஸ் சம்பந்தப்பட்டது ஐடி துறை சம்பந்தப்பட்டது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது அதிலே கலைகள்லாம் முக்கியமான நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது திருநகைகள் சம்பந்தப்பட்டது இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலம் ஆவாங்க அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய வீட்லையும் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் என்னெல்லாம் சக்சஸ் பண்ணணும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் என்ன மாதிரி நீங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நடக்கும் இது துலாம் கும்பம் ரிஷபம் சிம்மம் அப்படி இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது மாற்று கிடையாது அடுத்தது இது சார்ந்த துறைகள் மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்கள் ராசியில் நான் சொன்ன ஐந்து கட்டத்திற்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்கு உண்டான வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் அது நான் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன் இப்போ முதல்ல குரு ஒரு இடத்தில் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அவங்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் அடுத்தது அந்த கிரக நிலைகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் நாம் எல்லாரும் கேட்டதற்கு இணருங்க பரிகார வகுப்பு அப்படிங்கிறத நம்ம ஒன்று எடுத்துட்டு இருக்கிறோம் அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் அப்படின்னு இது ரொம்ப எளிமையான விஷயங்கள் பொதுவான பரிகாரங்களாக வழிபாடுகளாக இல்லாம அனைத்துமே கோவில் வழிபாடுகள் நீங்களே செய்து கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான பரிகார வகுப்பு இது இதில் வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட நீங்களே தெரிந்து கொண்டு எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும் இது வந்து ஜோதிடர்களுக்கு உண்டான சூட்சமமான பரிகார வகுப்பு இதை வந்து நான் இப்போ இவங்களுக்கு தரப்போற வி விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு மூலமாக என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம்

பதவி போகும் அப்படிங்கறது சொல்லுவோம் ஆனா அது என்ன அப்படின்னா இருக்கின்ற பதவியிலிருந்து இன்னொரு பதவிக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் நல்ல பதவி உயர் பதவியே கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு அதே போல அஹ் கூட நேரம் இருக்காது அந்த அளவுக்கு வேலை பழு ஜாஸ்தியா இருக்கும் அவ்வளவு வேலைகள் வந்து உங்களுக்கு தான் அதை சொல்லுவாங்க சோ பத்தில் குரு வரக்கூடிய காலங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து இன்னொரு இடம் பெரிய இடத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த கன்னிராசிக்கு இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல குருவினுடைய பார்வை அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் நாலாம் இடம் ஆறாம் இடத்தை பார்க்கிறார் அப்ப ரெண்டாம் இடம் பொருளாதாரம் பண வரவு உங்கள் பேச்சுக்கு மரியாதை இதெல்லாம் கொடுக்கும் நாலாம் இடம் வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறாம் இடம் கடன் விலகுவது நோய் அகழுவது இது போல சில விஷயங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போது உங்கள் ஜாதகத்தில் எடுத்துக்கோங்க உங்கள் ராசி கட்டத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க நான் இந்த ஸ்கிரீனில் சொல்லியிருக்கிறது போல இந்த ஸ்டார் போட்டு இருக்கக்கூடிய கட்டங்களில் எந்த கிரகங்கள் இருக்கின்றதோ அந்த கிரக ரீதியான பலன்கள் முற்றிலும் நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது ஃபர்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல புதன் இருந்தால் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இதெல்லாம் நடந்தே தீரும் தொழில் வளர்ச்சி உண்டு நிறைய பிரான்சஸ் அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல இந்த காலகட்டங்களில் நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் உங்களுடைய பழைய பாவ கரும மூட்டையை கழிப்பதற்குண்டான வாய்ப்பையும் கொடுக்கும் ஏன்னா பத்தாம் இடங்கிறது தான் நம்மளுடைய கர்மாவே சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ அந்த புதனை குரு தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய பழைய கரும மூட்டையை கழிப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கிறார் அப்படிங்கறத அர்த்தம் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்கரன் இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மற்றும் ஒன்பதாம் அதிபதி இந்த இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அதே போல உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை தந்தையினுடைய சொத்துக்கள் கிடைப்பது தந்தையினுடைய உதவிகள் கிடைப்பது உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் வெளிநாடு வெளியூர் போய் படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக நடந்தே தீரும் அடுத்தது உங்களுக்கு செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி கட்டங்கள எங்கு இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகும் கண்டங்கள் விலகும் நீங்க நினைத்ததை விட பெரிய வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கறதே திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏழாம் அதிபதி இந்த ஸ்டார் கட்டங்கள் தாயினுடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது அதே போல மனை சொத்துக்கள் அமைஞ்சு வர்றது புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறது ஏழாம் இடம் அப்படிங்கிறது கல்யாணம் திருமணம் சொல்றோம் அப்போ ரொம்ப நாளா திருமணமே ஆகாம இருக்குது அப்படின்னாலும் கூட திருமண உடன் தேடி வர்றது உங்களுக்கு உண்டான நீங்கள் எதிர்பார்த்த வரனுக்கு வரனோட கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா அவர்களுக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் விலகி உங்களுக்கு பார்ட்னர்ல நல்ல லாபம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க அஞ்சு மற்றும் ஆறாம் அதிபதி சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஸ்டார் கொடுக்கக்கூடிய கட்டங்கள் எங்கே இருந்தாலும் சரி நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் பெருகும் குழந்தை பிறக்கும் ரொம்ப நாள் குழந்தை இல்லைனாலும் குழந்தை பெறுவதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் குலதெய்வம் உங்க கூட இருக்கும் நீங்க எங்க உங்களுக்கு குலதெய்வமே தெரியல ஏன்னா எல்லாருமே ஒரு குலதெய்வம் இருந்தே ஆகணும் அப்படி குலதெய்வமே தெரியல அப்படின்னாலும் கூட குலதெய்வத்தோடைய அனுகிரகமும் குலதெய்வம் உங்க கூட இருந்து உங்களுக்கு வழி நடத்தி செல்லும் அப்படிங்கிறத உண்மை அதிர்ஷ்டங்கள் பெருகும் திடீர் பணவரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அப்படியே சனிக்கே ஆறாம் அதிபதியும் ஆகறதுனால கடன் நோய் இதெல்லாம் விலகுது ஆறாம் இடத்திலையும் குரு பார்க்கிறார் இல்லையா அப்போ டோட்டலா முற்றிலுமா ஏதாவது பெரிய கடனா இருக்கா ஒரு எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் அடைவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் கேஸ் ஏதாவது போயிட்டு இருக்குதா இந்த நீங்க மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பை இதையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது பொதுவா பொதுவாக பன்னிரெண்டாம் இந்த சூரியன் இந்த ராசி சக்கரத்தில் எங்கிருந்தாலும் சரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது வெளியூர் வெளியூர்ல போய் படிக்கிறதுக்குண்டான சூழ்நிலைகள் வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு பூர்வீக சொத்து விட்டு வெளியே வரலாம்னு நினைக்கிறீங்களா அதற்கு வெளிவதற்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் கணவன் மணி கூட எவ்வளவு அப்போதான் சண்டை பிரச்சனை இருந்தால் ஒரு அந்யூனியமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை எல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் தீர்த்த யாத்திரைகள் புனித யாத்திரைக்கு போயிட்டு வருது குடும்பத்தோட சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பை இது எல்லாமே இந்த குருப்பயிற்சி மூலமாக நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறதுலயும் மாற்றம் கிடையாது பொதுவாக நம்ம எல்லா பலன்களுமே இதில் கொடுத்துட்டோம் அடுத்தது பாருங்க ராகு கேடுகள் ராகு இந்த சாட் போடக்கூடிய கட்டங்கள் எங்க இருந்தாலும் அந்த குரு பார்வை பெற்றாலும் நிச்சயமாக பெரிய பணவரவு பெரிய வளர்ச்சி என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஏன்னா ராகுத வயலில் கிரகம் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஆன்மீகத்தின் உச்சம்தான் கேது அப்போ ஆன்மீகத்தில் சிறப்பா வர்றது சாஸ்திரங்கள் படிப்பது ஜோதிடம் தெரிஞ்சு கொள்வது அஹ் ஆன்மீக ரீதியான குருமார்களை சந்திப்பது ஸ்பிரிச்சுவல் லைன்ல நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் சோ ராகுன்னா பணம் பொருளாதாரத்தில் வளர்ச்சி கேதுன்னா உங்களுக்கு ஆன்மீகத்தில் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது உங்கள் ஜாதத்தில் எப்படி இருக்குதுன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இது எல்லாமே ஒரு பொதுப்பலன் மட்டும்தான் ஜாதகத்தில் தசாபுத்தி இப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் இருப்பினும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உடற்பயிற்சி மூலமாக இந்த வருடம் நடந்தே தீரும் தசாபுத்தி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நல்ல நல்லது தசாபுத்திகளாக இருந்தால் நான் சொல்வதை விட இன்னுமே அதிகமான பலன்கள் அப்படிங்கிறதும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துடையே சரணம்